ஹேர் ஆயில் செய்யும்போது கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருள் சேர்க்க மறக்காதீங்க. இதுதாங்க ஜடா மஞ்சள். இது பார்த்தீங்கன்னா முடிக்கு அவ்வளோ வந்து நன்மையை கொடுக்கும், நல்லா ஷைனிங்கு கொடுக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேம்பாலப்பட்டை. இது சேர்க்கறதுனால தலையில் இருக்க பொடுகு போய் முடி வந்து எப்படி தான் உங்களுக்கு கொட்டுனாலும் கொட்டுற முடியை சரி பண்ணும். ஒரு சிலருக்கு தலையில் ஈறு பேன் இருக்குங்க. அது போல் ஈறு பேன் இருந்தால் இது போல் இந்த வேம்பால பட்டையை வந்து எண்ணெயில் சேர்த்து காய்ச்சி தேய்க்கும் போது ஈறு பேன் போய் தலையில் பொடுகு போய் முடி நல்லா கொட்டுறது நின்று நல்லா நீளமாக முடி அடர்த்தியாக வளருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு 5 பொருள் சேர்த்து இந்த எண்ணெய் காய்ச்ச போகிறேன். நான் வந்து ஜடா மஞ்சள், வேம்பால பட்டை எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கிறேன். தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை முடிக்கு எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் எடுத்து இது போல் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரக்கொரப்பாக இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு இரும்பு கடாயில் சுத்தமான தேங்காய் செக்கில் ஆட்டின தேங்காய் எடுத்துக்கோங்க. எதில் வாங்கினாலும் சரி, நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, எங்கே வாங்கினாலும் சரி, ஆனால் சுத்தமான தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற எண்ணெயுடைய அளவு 1/2 லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம வேம்பால பட்டை, ஜடா மஞ்சள் ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். ஒரு 10 10 நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த ஜடா மஞ்சள், வேம்பாலப்பட்டை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அடுத்தது ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது ரொம்ப விலை கம்மி தாங்க, அதிக விலையெல்லாம் இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து சிம்பிளாக தான் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட இது போல் இரும்பு கடாய் இல்லாட்டினா உங்கள்கிட்ட எந்த கடாய் இருக்கோ அதில் நீங்கள் காய்ச்சலாங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா முடிக்கு ரொம்பவே நல்லது, தலையில் இருக்க பொடுகு போயிருங்க இது சேர்க்கறதுனால. அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்க்கறதுனால நல்லா தலைக்கு நல்லா குளிர்ச்சி தரும். அடுத்தது பார்த்திங்கன்னா தலையில் பொடுகு இருந்தாலும் போகுங்க. இது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் நான் இதை காய்ச்சி கொடுத்துக்கிறேங்க. நம்ம சேர்த்த இந்த பொருள்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். குறிப்பாக கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் ரொம்ப நாள் வந்து வச்சு யூஸ் பண்ண முடியும். குறைஞ்சது ஒரு 6 மாதம் வரையும் நீங்கள் இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம சேர்த்த பொருள்லாம் நல்லா இது போல் பொரிஞ்சு வந்திருக்கு. கறியை விட்டுறக்கூடாது. கரெக்டாக அடுப்பை சிம்மில் வச்சு 15 நிமிஷம் காய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப ஹையில் வச்சு செய்யக்கூடாது. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், நல்ல கலர் மாதிரி வந்திருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நான் நைட்டு தான் அதை காய்ச்சி வச்சேன். காலையிலக்கு நான் இதை வடிகட்டி எடுத்து வைக்க போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா ஆறி இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாட்டிலில் இதை ஊற்றி வடிகட்டி ஊற்றி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது எண்ணெய். இதை ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் ஊற்றிக்க போகிறேன். உங்கள்ட்ட கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட நீங்கள் வடிகட்டி ஊற்றிக்கலாம். வடிகட்டுற அந்த வடிகட்டி பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, பாட்டிலும் இல்லை ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். இதை வந்து காலையில் நேரத்தில் நீங்கள் கொஞ்சமாக கையில் வந்து எடுத்து இந்த எண்ணெய் வந்து தலையில் மசாஜ் கொடுத்தது போல் தேய்ச்சி கொடுங்க.
நீங்கள் இதை தேய்ச்சி வச்சுருந்து ஒரு மணி நேரம் வச்சுருந்து கூட குளிக்கலாம். அப்படி இல்லாட்டினா தினோதும் நீங்கள் தலை குளிச்சுட்டு கூட லைட்டாக தேய்ச்சி கொடுக்கலாம். ரொம்பவே நல்லதுங்க முடிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்திருந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா 500, அதாவது அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருந்தேன். இப்போ எனக்கு இது காய்ச்சணுன்னு 400 ml அளவுக்கு எண்ணெய் வந்திருக்குது. இதில் நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கூட கலந்து கூட தேய்ச்சிக்கலாங்க. இப்போ நான் ஒரு சின்ன பாட்டிலில் இதை ஊற்றி வச்சிடுறேன். மீதம் இருக்கிறத நான் மூடி போட்டு வச்சிருவேன். அப்போக்கப்போ தீர தீர நான் ஊற்றி நான் தேய்ச்சிக்குவேங்க. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். என்ன ஒரு சில பெண் பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா தலையில் ஈறு பேன் நிறையா இருக்கும் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு. அது போல் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு இது போல் எண்ணெய் வந்து காய்ச்சி நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. இந்த ஜடா மஞ்சள் வேம்பாலப்பட்டை ரொம்பலாம் விலை இல்லைங்க, ரொம்ப விலை கம்மி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.